வாசிப்பரும்பு மற்ற முறை அரம்பு நேரம். வணக்கம், வாங்க குட்டிங்களா.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 183. நான் இன்றைக்கு யானைகளின் பெயர்கள், அதன் விளக்கம், அதை பற்றி வாசிக்க போகின்றேன். கைமலை கையை உடைய மலை போன்றது. வலுவை உருண்டு திரண்டது. மதோட்கடம் மதகயத்தின் பெயர். கடகம் யானை திரளின் அல்லது கூட்டத்தின் கரிய பெயர். கள்வன் கரியது. நால்வாய் தொங்குகின்ற வாயை உடையது. பொங்கடி பெரிய பாதத்தை உடையது. பெருமா பெரிய விலங்கு. கரையடி உரல் போன்ற பாதத்தை உடையது. வாரணம் சங்கு போன்ற தலையை உடையது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நடுவேகாமிதன். வாசி பண்பு 103. இங்க பாருங்க. கானா உணனா கண், கவனா இகனா காக், சீனா ரீனா கிரி, கியனா ரையனா கீரை, கூனா தையனா புடை, குவனா தூனா கூடு, கேனா தூனா கெடு, கேனா தூனா கேது, கையனா தீனா கைதி, கோனா உக்கனா கூனா கொக்கு, கூவனா தூனா கோடு, கவனா சீனா கவுளி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் காகம் பற்றி வாசிக்க போகிறேன். காகம் ஒரு பறவை. இது மரங்களில் கூடு கட்டி வாழும். காகம் அதிகாலையில் எழும். இது கா கா என்று கரையும். காகம் ஒற்றுமையான பறவை. இது உணவை கண்டால் தன் உறவுகளை அழைத்து கூடி உண்ணும்.
எங்கு சென்றாலும் தன் கூட்டுக்கு திரும்பும். ஒவ்வொரு நாளும் மாலையில் குளித்துவிட்டே தன் கூட்டுக்கு திரும்பும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நதுபிகாமிகன் வாசிப்பண்பு 102.
நன்றி, வணக்கம்.
நாளைக்கு நானாவை பற்றி சொல்ல போகிறேன். நீங்க பாருங்க, நான் எழுதினான்.
சரி, நன்றி, வணக்கம். உரையரம்பு வாங்க, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இந்த ஒரு எறும்பு 879. நான் இன்றைக்கு இந்த போலை பற்றி சொல்ல போகிறேன். இந்த பால் ஃபுட்பால் பால். இதை நாங்கள் டெக்கத்தல்லனில் வாங்கினாங்க. இந்த கலர் கருப்புலேயும் நீல கலர்லேயும் இருக்குது. இது பல வடிவங்களிலும் பல வண்ணங்களிலும் பல அளவுகளிலும் இந்த பால் இருக்கின்றது. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. ஹேண்ட்பால், ரூக்பி, கோல்ஃப், பாஸ்கெட் பால், அதுக்கெல்லாம் ஒவ்வொரு பால் இருக்குது. ஆனால் இதில் அமிர்தன் டெக்ஸ்டைலில் வாங்கினவர். அதனால் அவருக்கு ஃபுட்பால் அடிக்கண்டா ரொம்ப பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் இப்படி விளையாடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் ஆல்டி ஷாப்புக்கு வந்தேன். நான் இந்த ஆல்டி ஷாப் வந்து இந்த கசின்ஸ் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அப்புறம் இந்த ஆல்டி ஷாப்புக்கு இங்கே வந்திருக்கிறேன். இங்கே ஃபுட், ஃப்ரூட், வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே க்ரோசரியும் இருக்குது. அப்புறம் பேக்கர்ஸ் அங்கே இருக்குது, பேக்கரி ஷாப்பும் இருக்குது. அங்கே ப்ரோட்டீனும் இருக்குது. அங்கே எல்லாம் திங்ஸ் இருக்குது. அப்புறம் நாங்கள் உள்ளே போய் இந்த ஆல்டி ஷாப்புக்கு அங்கே நான் இந்த ஃப்ரூட் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்க போகிறேன். அப்புறம் இந்த ஃப்ரூட் அண்ட் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அங்கே அம்மாவோட போய் கொண்டிருக்கிறேன். அப்புறம் இப்போ நான் வந்து இந்த ட்ராலி எடுத்து காயின் புஷ் பண்ணிட்டு இப்போ ட்ராலி ஏற்றி கொண்டு இப்போ ஆல்டி ஷாப்புக்கு உள்ளே போக போகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நதுபிகாமிகன் உயர்வு 360. நாளைக்கு இந்த காரை பற்றி சொல்ல போகிறேன். இங்க பாருங்க, இது ஒரு ரேசிங்
வணக்கம் வாணியக்கா. நேற்று
நேற்று
கார்.
ஆ நன்றி நன்றி வணக்கம்.
வந்த ஒரு
நன்றி வணக்கம்.
இது எங்க அப்பா 100வது வாசிப்பரும்புக்கு.
ஓ
நேற்றைய
வாணி ஏற்கனவே வந்தது 4ஆம் தேதியா.
வாழ்த்துக்கள். ஆ நன்றி. வாங்க வணக்கம்.
ஓம் வாணியக்கா.
வணக்கம் வாங்க.
அமீர் வணக்கம் வாணியக்கா, எல்லாருக்கும் வணக்கம். ஓ ஏனென்றால் அமீர்தண்ட உரியரும்ப பார்த்தேன்னா நான் உரியரும்பு எல்லாம் வெட் பண்ணி வச்சுக்க மாத்தி விட சொன்னார்.
வணக்கம்.
பார்த்தேன், பின்னால நன்றி வணக்கத்தையும் காணல. அவர் சொன்னதும் எனக்கு அவ்வளவு சரியா தெரியல. அதால நான் அப்லோட் பண்ணல, பிளேலிஸ்ட் மாத்தல. வரட்டும், திருப்பி செய்விப்போம்.
எது சொல்கிறீங்க? ஒரே அரும்பையா?
ஓ இன்றைக்கு இந்தியா, ஓ இந்தியா செய்திருக்கிறார் வாணியக்கா.
அண்டே சரி சரி ஓகே ஓகே
ஆனால் அவர் செய்தது தெளிவில்லை. ஓ கடைசியில நன்றி வணக்கத்தையும் காணல.
சரியா.
ஓ என்னன்னு கேட்போம், என்ன நடந்த ஒரு இலக்கத்துக்காக அது போடல தானே. அப்ப நான் அதை போடல.
ஆ சரியா அனுப்பித்து கொண்டு நாளை போடுவோமா?
ஆனா 1:20 நிமிஷம் செய்திருக்கிறார். இடையில கன நேரம் ஏதோ சும்மா நிக்கிற மாதிரி கிடக்கு. ரெண்டு வசனம் அதுல ஒரு கருத்தும் வர இல்லை.
ஓ இல்லை இல்லை சாட்டுக்கு செய்யக்கூடாதானே?
அதான் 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 அதான்.
ஆமாம் ம் ம் சரி நீங்கள் சொல்கிற சரி, இலக்கத்துக்காக செய்யக்கூடாது, அவர்களை விரும்பி முழுமையாக பெற வேண்டும் ஒரு ஆக்கம் என்பது.
என்னென்ன என்ன நடக்குதுன்னு கேட்போம். அதான் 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 அதான். ஓமா ஓமா நன்றி.
சரி நன்றி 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 வணக்கம்.
ஓம் மணிக்கா, நன்றி.
ஜனன் வாருங்கள். வணக்கம் செல்விக்கா. வணக்கம்.
உரியரும்பு வாசிப்பரும்பில் இணைந்த அனைத்து குட்டிகளுக்கு எழுத்தாளர் வாரத்திலே நீங்கள் எழுதி இப்பொழுது எழுதாமல் இருக்கும் நேயர்கள் அவர்களின் பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் அவர்களுக்கும் ஒரு ஊக்கம் எழுத வையுங்க.
இல்லை இதுதான் அங்கு ஜெர்மனியில் பேசப்பட்டது. என்னென்றால் இப்போ எல்லாரும் அந்த பழையவர்கள் தான் இணைய வேணுமோ என்ற சிந்தனையில் இருக்கிறார்களோ, அல்லது பிள்ளைகள் மட்டும்தானோ என்று தான் இருக்கிறார்களோ என்ற ஒரு அங்கு நடந்தது ஒரு பேச்சுவார்த்தையில்.
ஆமா, அதான்.
அப்படி எதுவுமே இல்லை, எல்லோருமே தான் விரும்பினால் மட்டும்.
அதான் எல்லோரும் சேர்ந்து இணைந்து கொள்ளுங்கள்.
அதுக்காக நாங்கள் போஸ்ட் பண்ண இல்லை, விரும்பினால் மட்டுமா.
அது என்றால் சரியாக குறைஞ்சு குறைஞ்சு போகிறீர்கள். அதனால நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இளையவர்கள் நீங்கள் இணைந்து சிறப்பித்துக் கொள்ளுங்கள் என்று உங்களையும் கேட்டு அமீஸ் தொடர்ந்து வரும் அவருக்கு தரணிகாவை காணையில் இன்றைக்கு.
ஓ, இன்றைக்கு காண இல்லை தலை அவ நான்.
ஆமாம், நேற்று வந்திருந்தால் அழகாக வாசிக்கிறார்கள், அழகாக செய்கிறார்கள் என்று சொன்னா பிறகு காண கிடைக்கிறேன். பிறகு ஒன்றில திருத்தி அதை வாசிங்கொண்டா பிறகு ஓடிடுறார்கள்.
நாங்க இந்த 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 காலம் வந்து இந்த காலம் இந்த மாதங்கள் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு எக்ஸாம் நடக்குது. முக்கியமான எக்ஸாம் சில பிள்ளைகளுக்கு நடக்குது.
ஒரு நிமிஷம் தானே எக்ஸாம் பேப்பர்.
அடுத்த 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 இதுக்கு போகக்கூடிய அடுத்த இன்னொரு மேல்நிலைக்கு போகக்கூடிய அந்த எக்ஸாம் நடக்குது பிள்ளைகளுக்கு. அப்ப அதால அவர்கள் கொஞ்சம் தயங்குகிறார்கள் தெரியவில்லை.
அதுக்கும் இதுக்கும் என்னக்கா சம்பந்தம்? ஒரு நிமிஷம் தானே செய்யணும், 2 நிமிஷம்.
அது அவர்கள் உணரணும், அது அவர்கள் உணரணும். நான் சொல்றேன், சொல்றேன்.
அதான் 24 ஹவர்ஸும் எக்ஸாம் செய்கிறார்களா?
அவங்களுக்கு காலம் முழுவதும் தான் எக்ஸாம் வரப்போகுது, வருகுது.
24 ஹவர்ஸும் அதுதான்.
ம்.
அப்ப
அப்படி என்று இல்லை, நினைத்தா எதுவுமே செய்யலாம்.
அதுதான்.
ம்.
மற்றபடி அத்மிகா உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். மிக அழகாக அவரும் செய்து கொண்டு வருகிறார். தொடர்ந்து செய்யுங்கள் என்று உங்களை சொல்லிக்கொண்டு.
நானும் அத்மிகாவை இன்றைக்கு அத்மிகா வந்து இந்த யானையில அந்த பாகங்களை பற்றின இதை சொல்லி கொண்டிருந்தேன். என்ன காது இப்படி இருக்கும், கால் இப்படி இருக்கும்னு சொல்லி கொண்டிருந்தார். விளங்கையில் ஆனால் அதைத்தான் நான் வாங்கி கொண்டு மிக சிறப்பாக இருந்தது. மற்றது அமிர்தனும் எழுத்த கூட்டி ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லி சொல்லி எடுத்து கூட்டி வாசி வாசி அழகாக சொல்லியிருந்தார். அமிஷும் காலத்தை பற்றி சொல்லியிருந்தார். பந்து விளையாட்டும் வந்திருந்தது. அந்த பந்தை காட்டியிருந்தார் அத்மிகா. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், சிறப்பான வாழ்த்துக்கள். வந்துட்டு தொடர்ந்து வாங்க, நீங்களும் வந்து உங்களோட பாமுகத்தை உற்சாகப்படுத்துங்க பிள்ளைகளையே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வணக்கம்.
வாசிப்பு திறந்த அத்மியா இன்றைக்கு 883வது ஆக்கமாக யானையை பற்றி கால் காது அதன் வடிவமைப்புகளை பற்றி கூறியிருந்தார். அமிர்தன் 103வது கண் காண வரிசையில் கண் கார் கிரி கீரை குடை கூடு கெடு கேடு கைதி மற்றது கொக்கு மற்றது கோடு கோதி எல்லாம் அந்த அந்த காண வரிசையில் சொல்லியிருந்தார். அமீஸ் அந்த காகம் பற்றி அது இந்த ஒற்றுமையை பற்றி சொல்லியிருந்தார். தன் உடலை அந்த உடன் சாப்பிடும்போது தன் உடன் பிறப்புகளை கூப்பிட்டு சாப்பிடுவார். மற்ற குளித்துட்டு தான் நான் கூட்டுக்கு வந்து படுப்பாராமல் எல்லாம் சிறப்பாக காகத்தை பற்றி சொல்லியிருந்தார். மூவருக்கும் வாசிப்பு தந்த மூவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்ற விராமிராத்மிகா 179வது ஃபுட்பாலை பற்றி சொல்லியிருந்தார். அந்த பந்து இந்த மாதிரி பல நிறங்களில் இருக்காம், மற்றது தாங்க கடையில் வாங்கினதாம், அதை பற்றியும் சொல்லியிருந்தார். மற்றது அமீஸ் 590 அல்டிக்கு சோப்புக்கு போய் ரொலி எடுத்துக்கொண்டு சாமான் வாங்கினதை பற்றி எழுதியிருந்தார். அமுதன் பேர் வந்திருந்தால் ஆனால் அவருடைய ஆக்கம் வரையிலே எல்லோருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். பெற்றோருக்கும் உதவுகிற பெற்றோருக்கும் நன்றிகளும் வாழ்த்து.
நன்றி. நன்றி, நன்றி. அது நேரம் இன்று புலம்பெயர் சிறுவர் எழுத்தாளர் வாரத்தில் நாள் 5 எடுத்து வருகின்றார்கள். அருண், அபிஷன், அனுஷன் இவர்கள், ரஜினி அண்டன் அவர்கள் பிள்ளைகள். மற்றது ஆதவன் ஐங்கரன் நாளை எடுத்து வரும் அவர்களுக்கும் மிக்க நன்றியை கூறியபடி நாளை 6ஆம் தேதி பிரண்டா, ஜெனிஃபர், சோஃபியா எல்லோரும் ஓடோடி வருகின்றார்கள். 8ஆம் தேதி ஜே ஆர் நடேசன் அவர்கள், ரஜினி அல்போன்ஸ் அவர்கள், பாலம்பேல் பிள்ளையர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், அனா பாலமுரளி அவர்கள், இந்திரா மகாலிங்கம் அவர்கள். 9 ராம்ஜித் ரோஜித் அர்ச்சிதா, 10 திவீன் தினா ஆகியோர்கள் ஓடோடி வருகின்றார்கள். எல்லோருக்கும் நன்றியை கூறியபடி இப்பொழுது நாங்கள் கவிதை நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். நன்றி, வணக்கம்.
ஓம் வாணியக்கா, என்னென்றால் நான் ஒன்று சொல்றேன். அத்மிகா வாசிச்சது ஜானைகளின் அந்த 60 பேர் இருந்தது தானே, அதுல கொஞ்சம் பேரும் அதுண்ட விளக்கமும் தான் சொல்லியிருந்தவா, இந்த ஒவ்வொரு பேருக்குரிய விளக்கங்கள்.
ஆமா.
விளக்கங்கள். Okay okay.
ஆமா ஆமா, அதான் விளங்கியிருக்கு.
60 பேர் இருக்கும் யானைக்குட்டிக்கு.
ஓ, யானைக்கு 60 பேர் கண்டு செல்வி என்று பகிர்ந்திருந்தா அப்ப அதுல எடுத்துதான் இதை வாசிக்கிறேன்.
உள்ள பேரெல்லாம் இருக்குதானே.
ஓ ஆமா, 60 பேர் இருக்குதா? ம்.
வாசிச்சதை செல்வி நோட் பண்ணி வச்சு கேள்விக்கண கேட்பா. அதால நாங்க கொஞ்சம் அவதானமா இருக்கணும், எங்களுக்கு தெரியுது.
நாளை கலாட்டாய்,
ஆமா,
எப்படி
நாளை கலாட்டாயம்
இன்றைக்கு
எப்படி
போலக்களே.
வாசிச்சது நேவி செஞ்சு, இன்றைக்கு அவ வாசிச்சது அந்த ஜானின்ற பெயர்களும் அதுக்குரிய விளக்கமும் என்னண்டா ஓ அதுன்ற விளக்கத்தை தான் சொல்லி இருந்தவா.
விளக்கம்.
செல்வி நோட் பண்ணி வச்சிருப்பா,
அதுதான் நான் சொன்னேன். ஏண்டா
அதில் கொஞ்சம் குரல் கொஞ்சம் துணிச்சு வரையில் அது கொஞ்சம் முழக்கம், எங்களுக்கு முழங்கையில்.
எங்களுக்கும் விளங்கையில தான். செல்விதான் நோட் பண்ணி வச்சிருப்பா. நாங்க கேள்வி கடையில மாற்றமோ தெரியாது, பாப்போம்.
ஓ அதுல வந்து ஓ
மற்ற வணக்கம். மற்றது இன்றைக்கு
லோஜினிக்கு புரிஞ்சிருக்கு.
நான் இதுல வேணுமெண்டா அதை நான் வேகமா சொல்ல வாணியக்கா அந்த பேர்களை அந்த விளக்கத்தையும்.
இல்ல வேணாம் வேணாம், நாங்க இது பாப்போம். அவங்க ஒரு எங்களுக்கு ஒரு அறிவு வேணும் தான்.
நேரம் போயிட்டு கவருக்கா வந்து விட்டார். அப்புறம் ஒரு நாளைக்கு பேசிக்கொள்ளாமா.
இல்ல இல்ல, ஓ இல்ல கேட்டு விளங்க இல்லை. ஓகே, பிரச்சனை இல்லை.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.
நன்றி. கவிதை நேரத்துக்காக உங்களோட மன்னிப்புக்கிறேன். நான் பதியவில்லை, எனக்கு நேரம் காண இருக்கையில் நேற்று டாக்டர்கிட்ட போயிருந்தபடியா காலம் தான் கதவியை நான் தந்திருக்கிறேன். பதியையில் மன்னிப்பை கண்டி ராவிஜவரி உள்வாந்து விளக்கத்தை தந்திருக்கிறேன்.
வாணி வாணி, நான் இப்பொழுது அப்போது சிந்தனை நேரத்திலேயே நான் பதிஞ்சிட்டேன்னா மீண்டும்
ஆ.
சரி, ஓம் ஜெயனன் சார் நேரலை தர போகிறீங்களா?
நன்றி நன்றி.
நான் நேரடியாக தந்திருக்கிறேன். இந்த இதில் பதியே இல்லை, எழுத்துல பதியலை.
எழுத்துல பதியல.
வாணி
ஆனால் வீடியோ எங்கே போட்டுக்கிறீங்க?
வீடியோ யூடியூப்பில் வந்திருக்கு.
வந்திருக்கா?
ஆமாம்.
சரியா.